kamarajar இந்த பெயரை கேட்டவுடனே மீண்டும் அவரைப் போல் ஒரு முதல்வர் கிடைக்க மாண்டாரா என நினைக்க வைத்து விடுவார். தமிழகத்தை ஆட்சி செய்த முதலமைச்சர்களில் சிறந்த முதல்வராக கருதப்படுபவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழக அரசியல் வரலாற்றில் காமராஜர் ஆட்சி செய்த ஒன்பது ஆண்டுகால ஆட்சி தமிழகத்தின் பொற்காலமாக கருதப்படுகிறது. பள்ளிக் குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை எளிய மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியவர். தனது உழைப்பால் படிப்படியாக உயர்ந்த இவர் பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த காமராஜர் என்ற பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஏழைகளுக்கு நன்மைகள் பல செய்த தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு காமராஜரின் மறைவிற்குப் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. நாட்டின் மிகச் சிக்கலான நேரத்தில் பிரதமர் பதவி தன்னை தேடி வந்தபோதும் அதை ஏற்காமல் இரண்டு முறை பிரதமர்களை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக போற்றப்படும் காமராஜரின் பிறந்த தினம் ஜூலை பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் நிலையில் அவரது எளிய வாழ்க்கை, அரசியல் பிரவேசம், சாதனைகள் மற்றும் கொள்கைகளை நாம் காணலாம். பிறப்பு. தமிழகத்தின் அன்றைய திருநெல்வேலி மாவட்டம் விருதுபட்டியில் குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி காமராஜர் மகனாக பிறந்தார். அவரது இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் மிகுந்த அன்போடு அவரை ராஜா என்று அழைத்து வந்தார். அதுவே பின்னர் காமாட்சி பிளஸ் ராஜா காமராஜர் என்று பெயர் வர காரணமாக அமைந்தது. ஆரம்ப கல்வி. காமராஜர் தனது ஆரம்ப கல்வியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு தனது சொந்த ஊரில் உள்ள ஏனாதி நாராயண வித்யாசாலையில் சேர்ந்து படித்தார். அதன் பிறகு அங்கிருந்த உயர்நிலைப் பள்ளியான சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் சேர்ந்தார். காமராஜருக்கு ஆறு வயதிருக்கும்போது அவரது தந்தை இறந்ததால் அவரின் தாயாரின் தன்னிடமிருந்த நகைகளை விற்று குடும்பத்தை காப்பாற்றினார். அதனையடுத்து பள்ளி படிப்பை தொடர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட காமராஜர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆறாம் வகுப்புடன் பள்ளிக்குச் செல்வதை நிறுத்திக் கொண்ட பின்னர் தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலைக்குச் சென்றார். விடுதலை போராட்டத்தில் பங்கு. ஆனால் உறவினரின் கடைக்கு வேலைக்குச் செல்வதில் ஆர்வமின்றிருந்த காமராஜர் தனது சிறிய வயதிலேயே டாக்டர் வரதராஜுலு நாயுடு, கல்யாணசுந்தர முதலியார் மற்றும் ஜார்ஜ் ஜோசப் போன்ற தேசத் தலைவர்களின் பேச்சுக்களால் கவரப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஹோம் ரூல் இயக்கத்தின் ஒரு அங்கமாக மாறிய அவர் பல போராட்டங்களிலும் கலந்து கொண்டார்.
பிறகு இந்திய தேசிய காங்கிரஸில் முழுநேர ஊழியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு தனது பதினாறாவது வயதில் சேர்ந்தார். உப்பு சத்தியாகிரகத்தின் ஒரு பகுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு சி. ராஜகோபாலாச்சாரி தலைமையில் வேதாரண்யத்தை நோக்கி நடந்த பேரணியில் பங்கேற்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்த ஆண்டே கான்வி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். அதனையடுத்து ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்ற காமராஜர் சென்னையில் வாழ் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல் சிலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களிலும் பங்கேற்ற அவர் ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். சத்தியமூர்த்தியுடன் காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தியை தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காங்கிரஸ் பொன்விழா விருதுநகரில் காமராஜர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போது விருதுநகர் நகர்மன்ற தேர்தலில் ஏழாவது வார்டில் போட்டியிட்டு வென்றபோது நகராட்சி தலைவராகும்படி பலரும் வலியுறுத்தியும் மறுத்துவிட்டார். அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டில் யுத்த நிதிக்கு பொதுமக்கள் பணம் கொடுக்க வேண்டாம் என்று அவர் பிரசாரம் செய்ததால் பிரிட்டிஷாரால் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருக்கும்போதே மே முப்பத்தி ஒன்றாம் தேதி விருதுநகர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் வெற்றி பெற்றார். அதே ஆண்டு சென்னை சட்டசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பே சத்தியமூர்த்தி இறந்துவிட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு முதலில் சத்தியமூர்த்தி வீட்டிற்குச் சென்று காமராஜர் தேசிய கொடியை ஏற்றினார். தமிழக முதல்வராக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜியின் செல்வாக்கு குறைந்ததோடு காங்கிரஸ் கட்சியிலும் மதிப்பு குறைந்தது. இதனால் ராஜாஜி பதவியிலிருந்து விலகி சி. சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். ஆனால் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தமிழக முதல்வராக ஏழு அமைச்சர்களுடன் பொறுப்பேற்றார். காமராஜர் தமிழக முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன் சத்தியமூர்த்தியின் வீட்டிற்குச் சென்று அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து தன்னுடைய பணியை தொடர்ந்தார். சுயநலம் இல்லாதவர். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையை மிகவும் வித்தியாசமாக அமைத்தார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம். பக்தவத்சலத்தையும் அமைச்சராக்கினார். முதல்வரான பின்னர் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி பள்ளிகளுக்கு மாணவர்களை வர செய்தார். இது குறித்து கல்வித்துறையின் அப்போதைய இயக்குனர் சுந்தரவடிவேலுவிடம் காமராஜர் பேசியபோது, அதிகம் செலவாகுமே என்று கல்வித்துறை இயக்குனர் கூறியதற்கு, பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், வசதியுள்ளவர்களிடம் பிச்சை எடுத்தாவது திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றார் காமராஜர். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சிக் காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. தமிழகத்தில் கல்லாமையை இல்லாமையாக்கியவர் காமராஜர். சுயநலம் இல்லாதவர். தமிழகத்தில் ஆரம்பத்தில் ஆதிதிராவிடர்களுக்கு தான் இலவச கல்வி சலுகை அளிக்கப்பட்டது. இச்சலுகையை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் ஆதிதிராவிடர்களாக இருந்து மதம் மாறியவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காமராஜர் அரசு உத்தரவிட்டது. இதனால் பலரும் பலன் பெற்றனர். ஆண்டு வருமானம் ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கு கீழ் இருந்தால் உயர்கல்வி வரை இலவச கல்வி என ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதில் உத்தரவிடப்பட்டது. அதையடுத்து அனைவருக்கும் உயர்நிலைப் பள்ளி வரை இலவச கல்வி என ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதிலும் மாற்றப்பட்டது. இதே ஆண்டு ஆறு முதல் பதினோரு வயது வரையுள்ள அனைவருக்கும் கட்டாய கல்வியாக அறிமுகப்படுத்தப்பட்டது. காமராஜர் ஆட்சி பொறுப்பேற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆறு முதல் பதினோரு வயது குழந்தைகளில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மட்டுமே பள்ளிக்குச் சென்றனர். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அதே வயது பிரிவை சேர்ந்த எண்பது சதவீதம் குழந்தைகள் பள்ளிக்குச் சென்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பதினெட்டு லட்சம் சிறுவர் மட்டுமே பள்ளிக்குச் சென்றனர் என்ற நிலை மாறி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பள்ளிக்கு சென்ற சிறுவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு லட்சமாக உயர்ந்தது. இடைநிலை கல்வியை பொறுத்தவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஆயிரத்தி ஆறு பள்ளிகளில் நான்கு லட்சத்து எண்பத்தி ஒன்பது ஆயிரம் மாணவர்கள் பயின்றனர். இது காமராஜரின் ஆட்சியில் இரண்டு மடங்காகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்தில் இருந்த நூற்றி நாற்பத்தி ஓரு ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் காமராஜரின் ஆட்சியில் இருநூற்றி ஒன்பதாக உயர்ந்தது. கல்வித்துறையில் காமராஜர் செய்த புரட்சி தமிழக மக்களிடையே கல்வி கற்பதில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் ஆரம்ப பள்ளிகள் இல்லாத கிராமமே இல்லை என்ற நிலை காமராஜர் காலத்தில் உருவானது. நூலகங்கள் இல்லாத தமிழ்நாட்டில் அறுநூற்றி முப்பத்தி ஏழு பொது நூலகங்களும் பன்னிரண்டு மாவட்ட மைய நூலகங்களும் இவரது ஆட்சியில் திறக்கப்பட்டன. காமராஜர் மாற்றுக் கட்சி தலைவர்களும் பாராட்டும் தலைவராக விளங்கினார். காமராஜரையும் காங்கிரசையும் கடுமையாக தாக்கிய ஈவேரா பச்சை தமிழன் என்று காமராஜரை பாராட்டினார். காங்கிரஸ் கட்சியையும் அதன் தலைமையையும் துவக்க காலத்தில் கடுமையாக விமர்சனம் செய்த கருணாநிதி, அண்ணா, எம்ஜிஆர் போன்றோர் தனிப்பட்ட முறையில் காமராஜர் மீது மரியாதையையும் அன்பும் செலுத்தினார். அவர் முதல்வராக இருந்தபோது தாயார் சிவகாமி தண்ணீர் பற்றாக்குறையால் நகராட்சி அதிகாரிகளிடம் குடிநீர் வசதி செய்து தர கேட்டார். முதல்வரின் தாயார் என்பதால் அதிகாரிகளும் அவரது வீட்டுக்குள்ளே குடிநீர் குழாய் அமைத்தனர். இதை அறிந்த காமராஜர் தன் வீட்டுக்கு குழாய் போட்ட அதிகாரி யார் என அறிந்து அவரிடமே இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வீட்டில் உள்ள குழாயை அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டதைத் தொடர்ந்து காமராஜரின் வீட்டில் போட்ட புதிய குடிநீர் இணைப்பு அகற்றப்பட்டது.
தொழில் வளர்ச்சி.
ஜவஹர்லால் நேரு ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட முதலாவது, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டங்களின் முழு பலனையும் தமிழகம் பெற்று முன்னேறும் வகையில் கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பயனாக தமிழகத்தில் தொழில் புரட்சி நடந்தது. சென்னை பெரம்பூரில் ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலை, சென்னை கிண்டியில் இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, ஊட்டியில் இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, திருச்சி திருவெறும்பூரில் உயர் அழுத்த கொதிகலன் தொழிற்சாலையான பெல் நிறுவனம் அமைப்பதற்கு எழுநூற்று ஐம்பது ஏக்கர் பட்டா நிலமும் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் புறம்போக்கு நிலமும் வழங்கப்பட்டன. இன்று சர்வதேச அளவில் புகழ்பெற்று பொதுத்துறை நிறுவனங்களிலேயே அதிக லாபத்தை தருகிற மகாநவரத்தினா என்ற தகுதியை பெற்றுள்ளது பெல் நிறுவனம். பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு உட்பட்ட ஆவடி டேங்க் ஃபேக்டரி தொழில் வளர்ச்சியில் அரசுத் துறையோடு தனியார் துறையும் இணைந்து பல தொழில்கள் தொடங்கப்பட்டன. Madras Industrial Investment Corporation, Ashok Leyland தொழிற்சாலை, டிஐ சைக்கிள் தொழிற்சாலை, Simpson, India Pistons, T V S, Lucas இவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டவைதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றில் தமிழகத்தில் எழுபத்தி ஒன்றாக இருந்த நெசவாலைகளின் எண்ணிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு முடிவில் நூற்று முப்பத்தி நான்காக உயர்ந்தது. அதேபோன்று கூட்டுறவுத்துறையில் நூற்பு ஆலைகள் தொடங்கப்பட்டன. சர்க்கரை ஆலைகளின் எண்ணிக்கை மூன்றிலிருந்து எட்டாக உயர்ந்தது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது மெட்ராஸ் சிமெண்ட்ஸ் லிமிடெட் என்ற ஒரு புதிய சிமெண்ட் ஆலை ராஜபாளையத்தில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் சேலம் சங்கரி துர்கம் என்ற இடத்தில் சிமெண்ட் தொழிற்சாலை தொடங்குவதற்கு உரிமம் வழங்கப்பட்டது. கரூரில் மற்றொரு ஆலை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது கூடுதலாக பல சர்க்கரை ஆலைகள் தொடங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆண்டொன்றுக்கு இருபதாயிரம் டன் காகிதம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை ஈரோடு அருகே பள்ளிப்பாளையத்தில் சேஷசாயி காகிதம் மற்றும் போர்டுகள் லிமிடெட் நிறுவனம் தொடங்கியது. அதேபோன்று மாநிலத்தில் கூடுதலாக காகித கூழ் மற்றும் வைக்கோல் அட்டைகள் தயாரிக்க எட்டு ஆலைகள் தொடங்குவதற்கு உரிமை வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் மதுக்கரை, திருச்சி மாவட்டம் டால்மியாபுரம், ராமநாதபுரம் மாவட்டம் துளுக்கப்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம் தாளையூத்து என நான்கு சிமெண்ட் தயாரிக்கும் ஆலைகள் தொடங்கப்பட்டன. தொழிற்பேட்டைகள். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில் வளர்ச்சிக்காகவும் வேலைவாய்ப்பு வழங்கவும் தொழிற்பேட்டைகள் சென்னை, கிண்டி, விருதுநகரில் தொடங்கப்பட்டன.
இவற்றின் பயன்கள் அதிகரித்ததைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, விருத்தாச்சலம், கும்பகோணம், திண்டுக்கல், தேனி, ராஜபாளையம், கோவில்பட்டி, நாகர்கோவில் மற்றும் அம்பத்தூர் போன்ற இடங்களில் தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதற்காக ரூபாய் நான்கு புள்ளி சிஃபர் எட்டு கோடி ஒதுக்கப்பட்டது. இவற்றைத் தவிர திருச்சி, மதுரை, திருநெல்வேலி மற்றும் மார்த்தாண்டம் ஆகிய இடங்களில் தொழிற்பேட்டைகள் தொடங்கப்பட்டன. தமிழக அணைகள். மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட பிறகு தமிழகம் தனது நீர்வளத்தை பெருக்க உரிய பாசனத் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக காமராஜர் ஆட்சியில் கீழ்பவானி அணை, மணிமுத்தாறு அணை, மேட்டூர் அணை, ஆரணியாறு அணை, அமராவதி அணை, வைகை அணை, சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை, காவிரி கழிமுக வடிகால் திட்டம் ஆகியவை கட்டப்பட்டன. இவை தவிர புள்ளம்பாடி வாய்க்கால் திட்டம், புதிய கட்டளை திட்டம், வீடூர் நீர்த்தேக்க திட்டம், கொடையாறு வாய்க்கால் திட்டம், நெய்யாறு திட்டம், பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் ஆகிய ஏழு புதிய திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டன. மின் உற்பத்தி. காமராஜர் ஆட்சி காலத்தில் மின் உற்பத்தியில் வியக்கத்தக்க சாதனைகள் நிகழ்ந்தன. மின் உற்பத்தியிலும் அதை பயன்படுத்துவதிலும் தமிழகம் இந்தியாவில் மூன்றாவது இடத்தை வகித்தது. காமராஜர் ஆட்சியில்தான் பெரியார் நீர்மின் உற்பத்தி திட்டம், குந்தா நீர்மின் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம் ரூபாய் எண்பத்தி ஆறு கோடி முதலீட்டில் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் மின் உற்பத்தியில் மகத்தான சாதனைகள் நிகழ்ந்தன. இன்று ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கோடிக்கும் மேல் லாபம் ஈட்டித் தரும் மிக பெரிய பொதுத்துறை நிறுவனமாக வளர்ந்தது. தமிழகத்தின் மின் பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக ஐந்து லட்சம் கிலோவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட அணுமின் நிலையத்தை கல்பாக்கத்தில் அமைக்க முயற்சி செய்து அதை நடைமுறைப்படுத்தினார் காமராஜர். பஞ்சாயத்துச் சட்டம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கிராமப்புற மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பஞ்சாயத்து ஆட்சி செயல்படுத்தப்பட்டது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை நேரு தொடங்கியதையொட்டி தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் காமராஜர் ஆட்சியில் கொண்டுவரப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் ஆட்சியில் முன்னூற்று எழுபத்தி மூன்று பஞ்சாயத்து யூனியன்களும் பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்துக்களும் தொடங்கப்பட்டு செயல்படத் தொடங்கின. தமிழ்நாடு சென்னை மாகாணத்தின் பட்ஜெட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டில் தமிழிலேயே சமர்ப்பித்தார் காமராஜர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் தமிழ் ஆட்சிமொழி சட்டம் கொண்டு வந்ததும் காமராஜர் ஆட்சியே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஜனவரியில் தமிழ் அறிஞர்களை உறுப்பினர்களாக கொண்ட தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது.
இந்த அமைப்பின் தலைவராக கல்வி அமைச்சர் நியமிக்கப்பட்டார். கல்லூரி பாடங்களை கற்பிக்கும் மொழியாக தமிழை கொண்டு வரவும் மலிவான விலையில் உயர்கல்விக்கான பாடநூல்களை தமிழில் வெளியிடவும் இந்த அமைப்பு செயல்பட்டது. இது தொடன் தமிழ் பாடநூல் வெளியீட்டுக் கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. தமிழை பயிற்று மொழியாக கொண்டு படிப்பவர்களுக்கு மாத ஊக்கத்தொகையும் அரசு வேலைவாய்ப்புகளிலும் முன்னுரிமையும் வழங்கப்பட்டன. பாடங்கள் தொடர்ந்த ஆங்கில நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டன. காமராஜர் ஆட்சி காலத்தில்தான் கலைச்சொல் அகராதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்டவுடன் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற இதை தமிழ்நாடு என்று மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இது குறித்து சட்டமன்றத்தில் இருபத்தி நான்கு இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் நடந்த விவாதத்தில் உரையாற்றிய சி சுப்பிரமணியம், மெட்ராஸ் ஸ்டேட் என்று குறிப்பிடப்படும் இடத்தில் சென்னை ராஜ்யம் என்று எழுதுவதற்கு பதில் தமிழ்நாடு என்று எழுதலாம் என பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தது. காமராஜர் ஆட்சியின் இறுதியில் தமிழகம் தொழில் வளர்ச்சியில் வடநாட்டு மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்தது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர். மூன்று முறை தமிழக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் பதவியை விட தேச பணியும் கட்சி பணியும் முக்கியம் என கருதி கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்டத்தினை கொண்டு வந்தார். அதன் பேரில் கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவிகளை இளைஞர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கட்சி பணியாற்ற வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். அதன் பேரில் அக்டோபர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை துறந்த காமராஜர் பொறுப்பினை பக்தவத்சலத்திடம் ஒப்படைத்துவிட்டு டில்லிக்கு சென்றார். பிறகு அதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். இத்திட்டத்தினை நேரு போன்ற பெரும் தலைவர்கள் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், ஜகஜீவன் ராம், பட்டேல் போன்றோர் பதவியை துறந்து இளைஞர்களிடம் ஒப்படைத்தனர். இதனால் கட்சியினரிடமும் தொண்டர்களிடமும் மக்களிடமும் மரியாதைக்குரியவராக மாறி அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தார். King maker. இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் ஜவஹர்லால் நேரு மரணமடைந்தவுடன் லால் பகதூர் சாஸ்திரியை இந்திய பிரதமராக முன்மொழிந்தார். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரியின் திடீர் மரணத்தை அடுத்து பிரதமர் பதவி ஏற்கும்படி அகில இந்திய அளவில் பலர் அவரை வலியுறுத்தினார். ஆனால் பிரதமர் பதவியை காமராஜர் துச்சமென கருதி நேருவின் மகள் இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதமராக்கி இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கராக திகழ்ந்தார் காமராஜர். இறப்பு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சமூக தொண்டு செய்வதிலேயே அர்ப்பணித்துக் கொண்ட காமராஜர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் இறந்தார். அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி உடனடியாக சென்னைக்கு விரைந்து வந்து காமராஜர் உடலுக்கு மலர் வளையம் வைத்து கண்ணீர் மல்க கதறி அழுதது கூடியிருந்த பொதுமக்களின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது.
மேலும் தமிழ்நாடு கவர்னர் கே கே ஷா, முதல்வர் கருணாநிதி உட்பட பல்வேறு மாநில முதல்வர்களும் மத்திய அமைச்சர்களும் காமராஜரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டனர். சொத்து. சமூகத் தொண்டையே பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர் இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து வந்தார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தபோதும் கடைசி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து வந்தார். அவர் சேர்த்து வைத்த சொத்து நான்கு கதர் வேட்டிகள், நான்கு கதர் சட்டைகள் மற்றும் நான்கு துண்டுகள், ஒரு மூக்கு கண்ணாடி, சில புத்தகங்கள் மற்றும் சட்டைப்பையிலிருந்த நூறு ரூபாயும் அவரது வங்கிக் கணக்கிலிருந்த நூற்று ஐம்பது ரூபாயும் மட்டும்தான். இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறும் இனி சந்திக்குமோ என்பது சந்தேகமே. காமராஜரை பாராட்டிய பெரியார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேவகோட்டையில் நடைபெற்ற கூட்டத்தில் தந்தை பெரியார் பேசும்போது கூறியது: தோழர்களே, எனக்கு எண்பத்தி இரண்டு வயதாகிறது. நான் எந்த நேரத்திலும் இறந்து விடலாம். ஆயினும் நீங்கள் இருப்பீர்கள். உங்களை விட முதிர்ந்த நான் மரண வாக்குமூலம் போன்று ஒன்றை கூறுகிறேன். மரண வாக்குமூலம் கூற வேண்டிய நிலையில் உள்ளவன் பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இன்றைய காமராசர் ஆட்சியில் நமது நாடு அடைந்து வரும் முன்னேற்றம் மூவாயிரம் ஆண்டுகள் என்றுமே நடந்ததில்லை. நமது மூவேந்தர்கள் ஆட்சிக் காலத்திலாகட்டும், அடுத்து நாயக்கர் மன்னர்கள், மராட்டிய மன்னர்கள், முஸ்லிம்கள், வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில் கூட நமது கல்விக்கு நல்லது செய்யவில்லை. தோழர்களே, நீங்கள் என் சொல்லை நம்புங்கள். இந்த நாடு உருப்பட வேண்டுமானால் இன்னும் பத்து ஆண்டுகளுக்காவது காமராசரை விட்டுவிடாமல் பிடித்துக் கொள்ளுங்கள். அவரது ஆட்சி மூலம் சுகமடையுங்கள். காமராசரை பயன்படுத்திக் கொள்ள நாம் தவறிவிட்டால் தமிழர்களுக்கு வாழ்வளிக்க வேறு ஆளே கிடைக்காது. காமராஜரின் ஆட்சிக் காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்பதற்கு இதைவிட வேறு யார் சான்று கூறுவது? அது மட்டுமன்றி எதிர்க்கட்சி தலைவர்களான அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்கள் கூட காமராஜர் மீது சிறு குற்றச்சாட்டு கூறியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தனக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருப்பவர்களை மட்டுமன்றி எதிரியாக நினைப்பவர்களையும் மட்டுமன்றி எதிரியாக நினைப்பவர்களையும் காமராஜர் அரவணைத்து சென்றதால் அப்பழுக்கற்ற மாபெரும் தலைவராக அவர் திகழ்ந்தார். Real hero. இந்தியாவின் இரண்டு பிரதமர்களை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் படிக்காத மேதையாக திகழ்ந்தார். இன்றைய சினிமா ஹீரோக்களைப் போல இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் உண்மையான ஹீரோவாக வாழ்ந்து காட்டியவர். அரசியலில் நேர்மை, வாய்மை, தூய்மை, நாணயம் என அனைத்தையும் கற்பித்த மாமனிதராக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டும் தலைவராக விளங்கியவர். Real hero.
இந்தியாவின் இரண்டு பிரதமர்களை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக திகழ்ந்த பெருந்தலைவர் kamarajar படிக்காத மேதையாக திகழ்ந்தார். இன்றைய சினிமா ஹீரோக்களைப் போல இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் உண்மையான ஹீரோவாக வாழ்ந்து காட்டியவர். அரசியலில் நேர்மை, வாய்மை, தூய்மை, நாணயம் என அனைத்தையும் கற்பித்த மாமனிதராக மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டும் தலைவராக விளங்கியவர். Real hero.